நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாகவே போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கீதா அந்த துங்கா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வாடி நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி இங்கே உனக்கு பயங்கரமான கச்சேரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதுமே, டே அவள் வரப்போறாடா, இன்னைக்கு அவளை விட்டுறக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் எங்கே புலம்பிகிட்டு இருக்கு. இந்த திக்க வந்துட்டு கீதாவை காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு உள்ளே வர்றாங்க. அந்த இடத்துல மீனாட்சியும் அபிராமியும் இருக்காங்க. ஆண்டி எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வேணும், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் ஆண்டி வெளியில் போய் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா நீ போகிறது பிரச்சனை கிடையாது, ஆனால் ஆல்ரெடி அந்த துங்கா உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், இதில் நீ போய் வெளியில் போய் மாட்டிக்கிட்டேன்னா என்னம்மா பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை ஆண்டி நான் போயிட்டு பத்திரமா வந்துடுறேன் ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனாட்சி சொல்கிறாங்க, நான் வேணா உங்க கூட துணைக்கு வரவா கீதா அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கட்டும்க்கா பரவாயில்ல, எதுக்கு உங்களுக்கு கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்தாங்கக்கா உங்கள் மொபைல் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. சரிம்மா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அமுச்சு வைக்கிறாங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுட்டு அந்த இடத்த வந்துட்டு பார்க்குறாங்க. வீட்டை மறுபடியும் வாசலுக்கு போய் பக்கத்தில் நின்றுட்டு ஒன் டைம் திரும்பி பார்க்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ஆனால் இப்போ உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிற நிலமை எனக்கு வந்துருச்சு, எல்லாமே உங்கள் நல்லதுக்காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு கீதா அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இதை வந்துட்டு ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. என்ன இவ வெளியில் போயிட்டா, அப்படி அந்த லெட்டரில் என்ன தான் எழுதி வச்சிருக்கான்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்தியோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே வந்துட்டு அந்த லெட்டர் இருக்குது. அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. பார்த்தா நான் வந்துட்டு துங்கா கிட்ட போகிறேன்னு இருக்கு. அதை பார்த்ததுமே ஐயோ இவ போய் துங்கா கிட்ட சரணடைஞ்சிட்டானா, அந்த தீபாக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுமே, அப்போது நான் தானே வந்து மாட்டிக்கிடுவேன், நான் தான் மலையிலேருந்து தள்ளிவிட்டேன்னு அவள் எல்லாத்தையும் சொல்லிடுவா, இதை எப்படி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கீழே கத்திக்கிட்டே போகிறாங்க. என்னாச்சு ஐஸ்வர்யா அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்க, இங்கே பாருங்க கீதா நமக்காக அந்த துங்கா கிட்ட போய் அவளே வந்துட்டு சரணடைய போகிறாளாம், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுக்க அபிராமி வந்துட்டு படித்து பார்க்குறாங்க. ஐயோ நம்மளுக்கு நல்லது செய்கிறேன்னு நினச்சி அந்த பொண்ணு இப்படி தப்பான முடிவெடுத்துருச்சே அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு அருண் சொல்கிறாங்க, ஆனந்த் அவர் உனக்கு தெரிஞ்சவர் தானே, பேசி பார்க்க முடியாதா அவர்கிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னதும், அவரை பற்றி நீங்கள் தெரியாமல் நினச்சிட்டு இருக்கீங்க, அவர் இந்த இடத்துக்கு வந்தது காரணமே கீதாவை கொல்றதுக்காண்டி தான், ஏன்னா கீதா அவரோட தம்பியை கொன்னுட்டா, அதனால அவர் வெறியோடு இருக்காரு, நம்மளாம் சொன்னால் அவரை வந்துட்டு கேட்குற மாதிரிலாம் கிடையாது, அவர்கிட்டலாம் மோதி ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, என்னப்பா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, இப்போ எப்படி கீதாவை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்ல, அதான் எனக்கே ஒன்றும் தெரியல அப்படின்னதும் அருண் பேசாமல் நீ வந்துட்டு கார்த்திக் ஃபோன் போட்டு கொடு, நான் வந்துட்டு அவங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு வண்டி ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அபிராமி ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, கீதா வந்துட்டு நமக்கு நல்லது பண்ணுறதா நினச்சி அவள் வந்துட்டு தப்பான பாதைக்கு போயிட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதும், தீபா வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கே வரணும்னு அவள் போய் வந்துட்டு துங்கா கிட்ட மாட்டிக்கிட்டாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி அவங்க இப்படி போயிட்டாங்களே, சரி நீங்கள் வைங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்துட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் சரவணனுக்கு தான் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க கார்த்தி அப்படின்ற மாதிரி சொன்னதும், அந்த துங்காவோட நம்பர் உங்ககிட்ட இருக்கா சார் அப்படின்னதும் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ அந்த நம்பரை வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி அவர் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் மட்டும் எனக்கு வந்துட்டு சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த இருக்கிற இடத்த வந்துட்டு சொல்கிறாங்க. அத்தடி அத்தா, ஒரே நாளில் ஒரு செகண்டில் வந்துட்டு கீதாவை கண்டுபிடிக்கிற காட்டுற வேகத்தை சக்தி நம்பர் உங்ககிட்ட இருக்குது, அந்த நம்பரையும் ஐபி அட்ரஸை வச்சு அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம்.
நம்மளை வந்துட்டு பித்துக்குழியாவே நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் டேரக்டரு. ஆனால் அந்த சைலண்ட் சகுனி அப்பப்போ ஏதாவது ஒரு பாம்பை போட்டு விட்டுருதுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறமேட்டி வந்துட்டு அந்த துங்காவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவள் மட்டும் இங்கே வரட்டும், அவளை விடவே மாட்டேன், அப்படியே துண்டு துண்டாக வெட்டி தூர எறிகிறனா இல்லையான்னு பாரு. என் தம்பி நான் அந்த இடத்துல எப்படி ராஜா மாதிரி இருந்தேன், அதெல்லாம் விட்டுப்புட்டு இங்கே வந்து இவ்வளோ தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன்னா அதுக்கெல்லாம் காரணம் யார்? அவ தானே. என் தம்பி என்கிட்ட இருந்து பறிச்சிட்டால அவளை விடவே கூடாது, என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெட்டியெல்லாம் எட்டி உதச்சி கீழே தள்ளி வர்றாரு. அப்போது அந்த பக்கம் சைடில் இருக்கிற ஒருத்தன் சொல்கிறான், அண்ணே எனக்கு இடிக்கிற ஒரு விஷயம் இதானே, எதுக்கு தேவையில்லாம அவளே வந்து நம்மக்கிட்ட சரணடையணும், அதானே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் என்னமாடா உனக்கு புரியல, என்னக்கிட்டலாம் மோதி அவளால் ஜெயிக்க முடியாதுடா அப்படின்ற மாதிரி தன்னை ஒரு பெரிய வில்லனாக துங்க நினச்சிக்கிட்டு டைலாக் பேசிகிட்டு இருக்க. ஐயோ நாக்கு இல்லாத நாக்கு பூச்சி, உனக்கு என்ன மேட்டர்னே தெரிய மாட்டுதேடா அப்படின்ற மாதிரி காமெடியாக இருக்குது. அப்போ வந்துட்டு ஆமனே ஆமனே நீங்கள் எவ்வளோ பெரியவர் அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கவங்களையும் ஜிங் ஜாங் வந்துட்டு தட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த திக்கம் கீதா வந்து நிற்கிறாங்க. கீதாவை பார்த்ததுமே வாடி வா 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 அப்படின்ற மாதிரி இந்த காஞ்சனா படத்தில் ரா ரா ரான்ற மாதிரி இந்த பக்கம் வில்லன் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்கு. கீதா வந்துட்டு மெதுவாக போகிறாங்க. பார்த்தேல நான் யாருன்னு இப்போ தெரிஞ்சுக்கல உனக்கு, என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாமல் நீயே என்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டேல அப்படின்ற மாதிரி சொல்ல அவள் வந்துட்டு கோவப்படுறா. எதிர்த்து பேசினதுமே டக்குன்னு வந்துட்டு கீதாவோட கண்ணத்தில் பலார்னு ஒரு அடி விழுகுது. மறுபடியும் வந்துட்டு என் தம்பி என்கிட்ட இருந்து பறிச்சிட்டே இல்லை, அவன் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, என் ராஜாங்கமே அவன் தாண்டி, அவனை போய் இப்படி கொன்னுட்டே அப்படின்ற மாதிரி சொல்ல, உன் தம்பி ஒன்றும் பெரிய உத்தமை கிடையாது, என் தங்கச்சியை அழிச்சு அவன் வாழ்க்கையை பாழாக்குனால அப்போது என் தங்கச்சிக்கு என்ன பதில் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு என்கிட்ட ஏற்று பேசக்கூடாது, இந்த துங்கா கிட்ட நிற்கும்போது பேசுகிறத மட்டும்தான் கேட்டுக்கணும், அமைதியாக பொத்திக்கிட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கீதா கணத்தில் பலார்னு ஒரு அடி. கீதா வந்துட்டு அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. இனி உன்னை உசுரோட விட்டு வச்சிருந்தா அவ்வளோதான், இங்கே வந்ததுலேருந்து எவ்வளோ தண்ணி காட்டுன, இப்போ பார்த்தையில என்கிட்டே மாட்டிக்கிட்டு எப்படி நின்றுட்டு இருக்கேன்னு, உன்னை கொல்றதுக்கு தாண்டி இவ்வளோ நாள் வெறியோடு சுற்றிட்டு இருந்தேன், என் தம்பியை கொன்ன உன்னை அதே மாதிரி துடி துடிக்க கொல்லணும், வந்துட்டேல என்கிட்ட சிக்கிட்ட அவ்வளோதான், டேய் அதை எடுங்கடா அந்த கத்தியை அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த கத்தி எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு கீதாவை குத்துறதுக்காக வந்துட்டு வர்றான் அந்த வில்லன். அப்போ போல் கீதாவும் ஒன்றும் அசரலை, அப்படியே முறைச்சமானிக்கு நின்று பார்த்துட்டு இருக்க டம்முன்னு வந்துட்டு அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துடுறாங்க. வந்து அங்கே ஒரு மூட்டை மாதிரி ஒன்று கிடக்கு, அதை எடுத்து ஓங்கி வந்துட்டு அவன் மேலே ஏறி அந்த கத்தி போய் கீழே விழுந்துருது. யாரா இவன் பிஸ்கோத்து அப்படின்னு சொல்லிட்டு துங்கா வந்துட்டு திரும்பி பார்க்க நம்ம கார்த்தி நிற்கிறாங்க. கார்த்தியை பார்த்ததுமே துங்காக்கு ஷாக் ஆகிடுது. ஏன் நீ அவன் தானே நீ நீன்னு யோசிச்சுட்டு இருக்க. கார்த்தி வந்துட்டு பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படின்ற மாதிரி அப்படியே முறைச்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நீ ஏன்டா தேவையில்லாம இங்கே வந்துட்டு ஏன் ஏன் பிரச்சனையில தலையிடுற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒழுங்கா அவங்கள விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி அங்கே இருக்கிற ரவுடிங்களை வந்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே துங்கா வந்துட்டு மாசம் அங்கே ஒரு சேர் இருக்குது, அந்த சேரில் உட்காந்து கால் மேலே கால்லாம் போட்டு அவனை அடித்து தூக்கி எறிங்கடா அப்படின்ற மாதிரி படம் மாதிரிலாம் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு அது சுத்தமாக செட் ஆகலை. அது வந்துட்டு காமெடியாக தான் இருந்துச்சு. அதாவது மாஸ் சீன் காட்டுறேன்னு சொல்லிட்டு தமாஸ் சீன் காட்டி வச்சுருக்காங்க நமக்கு. அடுத்து வந்துட்டு எல்லா ரவுடிங்களையும் அடி அடின்னு அடிச்சுட்டு கீதா வந்துட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுத்து அந்த சைடில் கார்த்தி சேஃபாக வந்துட்டு நிப்பாட்டி விட்டுடுறாங்க.
மற்றவங்களை வந்துட்டு அடிச்சு போட்டு அந்த வில்லனே வந்துட்டு எதிர்த்து அடிக்க வர்றான். கார்த்திக்கு அடி விழுகுது, வில்லனுக்கு அடி விழுகுது, மாற்றி மாற்றி அடி விழுக கார்த்திக் கடைசியில் அந்த வில்லனை பலார் பலார்னு கன்னத்தில் அரைஞ்சு மறுபடியும் ஓங்கி ஒரு அடி அடிக்க போக, வானா வழுக்குது அழுதுருவேன் அப்படின்ற மாதிரி அவன் வந்துட்டு வேணாம் வேணாம் அப்படின்னு சொன்னதுமே போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு கீதாவை பார்த்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைங்க போகலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அட பாவமே, கீதா காணாமல் போய் ஒரு மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சி கொண்டு போய் வீட்டிலேயே ஒப்படைக்கிற நீங்கள் தீபாவை ஒரு வருஷ கணக்கில் தொலைச்சிக்கிட்டு இப்படி அலமோதுறீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு இவன் யாரா, இவன் எதுக்குடா தேவையில்லாமல் இப்படி நம்மளை அடிச்சு போட்டு கீதாவை கூட்டு போய்கிட்டு இருக்கான், இவனுக்கு அவளுக்கு அவளுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது, புரியலையேடா, நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன் அந்த காமெடி மாதிரி புலம்பிட்டு இருக்கு. அப்போ பக்கத்தில் இருக்க ஒருத்தர் சொல்கிறான், அண்ணே எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குண்ணே, அன்னைக்கு என்னென்னா கெட்டு போட்டு பேச்சு மூச்சு இல்லாத மாதிரி கிடந்தா இன்னைக்கு என்னன்னா நல்லா ஜம்முன்னு வந்து நின்றுட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அப்போ இது கீதானா அன்னைக்கு பார்த்தது யாருனே அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ தாண்டா எனக்கு புரியுது, இதில் ஏதோ வந்துட்டு மிஸ்டேக் நடந்திருக்கு, அந்த புள்ள கூட ஒய்யாமல் சொல்லிச்சே இது தீபா தான் சிங்கருன்னு கீதா இல்லைன்னு சொல்லிட்டு, அப்போ இதில் ஏதோ இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஐஸ்வர்யாவுக்கு ஃபோனை போட்டு வர சொல்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு வந்துட்டு ஃபோனை போடுறதுக்காக போகிறாங்க. அதே சமயத்தில் வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. கீதா கொண்டு போனதுமே ஏமா இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, உங்ககிட்ட போய் சொல்லிட்டு துங்காவை பார்க்க போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, உனக்கு ஒன்றுனா நாங்கள் சும்மா விட்டுருவோமா, கண்டிப்பாக தீபா எங்ககிட்ட வந்துருவாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, மீனாட்சி நீ வந்துட்டு கீதாவை கூட்டு போமா, அதே டைலாக்கு மீனாட்சி நீ வந்துட்டு தீபாவை கூட்டு போமா அப்படின்னு சொல்கிறது இப்போ கீதாவை கூட்டு போமான்னு மாறி இருக்கு. அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் வருது. என்ன இது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் பேசுகிறா. அந்த துங்காவோட ஆளு தான் பேசுகிறா. துங்கா வந்துட்டு உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் சொல்ல ஃபோனை கட் பண்ணுது. எதுக்கு அவன் நம்மளை பார்க்கணுன்னு சொல்கிறா, ஒரு வேணா கீதாவை பற்றி எது விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க அருண் நின்றுட்டு இருக்காரு. அருணை பார்த்ததும் அப்படியே ஐஸ்வர்யா பயந்து போய் நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.